ரெண்டு நாளா பாண்டிச்சேரி இந்த சட்டமன்ற கூத்து இருக்குது பாரு. ஐயோ, பண்டா இந்த ம மண்ணில் பிஜேபி என்ன இருக்காங்க ஆள ஆரம்பிச்சதுலேருந்தே நீங்கள் வந்து ஒவ்வொரு செகண்டும் ஒரு ஒரு கூத்து அடிச்சுதான் இருக்கிறீங்க. இப்போ ஒரே கட்சியில் இருக்கக்கூடியவங்க போட்டி போட்டியாக போட்டு அடிக்கிறாங்க பாருங்க. அந்த காமெடியை கேட்கறது புதுச்சேரி மக்கள் எப்படி தான் பொறுத்துன்னு தெரியல. இப்போ மதிப்பிற்குரிய முன்னாள் அமைச்சர் சாய் சரவணன் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்கிறாரு. எல்லாரையும் சுட்டுடணுமா என்கவுண்டரு, பதினெட்டாயிரம் பேரை வந்து இது வரைக்கும் யூபி, மத்திய பிரதேஷ், நாங்கெல்லாம் அங்கெல்லாம் இரும்பு துப்பாக்கி இருக்குதா, இங்கே என்ன பித்தளை துப்பாக்கி இருக்குதா, என்ன காமெடி அடிக்கிறீங்க? என்கவுண்டர்னா என்ன? ஒரு என்கவுண்டர் எப்படி நடக்குனாக்கா அதை வந்து சட்ட ரீதியாக நீங்கள் சொல்லணும்னா குற்றவாளிகளை வந்து அழைத்துன்னு போகும்போது குற்றவாளிகள் தாக்க தாக்க முன் முற்பட்டார்கள், அவங்கள பிடிக்க போகும்போது அவங்க எங்களை வெட்ட வந்தாங்க, குத்த வந்தாங்க, இப்படிதான் வந்து என் அந்த நேரத்தில் வந்து நாங்கள் அவங்கள சுட்டுட்டோம், அவங்க செத்துட்டாங்கன்னு. ஆனால் இவர் பகிரங்கமாக அறிவிப்பு சொல்றாரு, என்கவுண்டர்ல போடுவோம். அதுக்கு பேர் என்ன? பகிரங்கமாக நீ கொலை பண்ணுவோம்னு சொல்லி மிரட்டுறன்னு அர்த்தம். அரச அதிகாரங்கள் எந்த அடிப்படையில் செயல்படணுன்றது கூட தெரியாம நான் வந்து எது வேணாலும் பேசுவேன்னு சொல்லிட்டு ஒரு அமைச்சர், முன்னாள் அமைச்சர் பேசியிருப்பது அது வந்து கேலி கூத்தா இருக்குது. வந்து சட்டமன்றத்தையே கேலி கூத்தா இருக்குது. மனித உரிமைகள் என்பது வந்து இந்த மண்ணில் பிறந்த எல்லோரும் சமமானவர்கள். குற்றம் சுமத்தப்படக்கூடிய அனைவருமே வந்து குற்றவாளிகள்னு பாக்குறீங்கன்னாக்கா அதுக்கு எதுக்கு சட்டம்? இந்திய அரசியலமைப்பு சட்டம் எதுக்கு? இன்னைக்கு ஒரு நீதிமன்றம் எதுக்கு? இன்னைக்கு வந்து ஒரு குற்றவாளிகளை வந்து ஒரு குற்றம் சுமத்தப்படுறாங்கன்னா அவனை வந்து முறையாக விசாரணை நடத்தி, அது நீ சும்மா நீ வந்து குற்றவாளியா வைக்கிறவன் எல்லாருமே குற்றவாளி ஆயிடுவானா? இப்போ ஒரு கொலை கேஸ்ல வந்து நீ பத்து பேர் அரெஸ்ட் பண்றான்னா பத்து பேரும் குற்றவாளியா? பத்து பேரும் நூற்று நடு ரோட்ல நிக்க வச்சு சுட்டுடலாமா? இல்ல நீ பாண்டிச்சேரியில இருக்கக்கூடிய எல்லா போலீஸ் வழக்கு பதிவு செய்யற எல்லா கேஸும் வந்து வெறும் குற்றவாளிகளை மட்டும்தான் கைது செய்யறீங்களா? கண்ணுக்கு தெரியாம எத்தனை அப்பாவிகளை வந்து வாய் செத்தவன் வந்து அப்பாவி ஏழை குடும்பத்தை சேர்ந்த பசங்க தூக்கின்னு போயிட்டு அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கிறது இல்லையா? ஏ இது ஜிஹெச் ஆஸ்பத்திரியில ட்ரீட்மெண்ட் பார்க்க வந்தவன், வெளியூர்ல இருந்து ஜிப்மர் ஆஸ்பத்திரியில படுத்துன்னு இருந்தவன் திருட்டான், க பண்ணான், இதெல்லாம் நம்ம என்ன சினிமா படத்துல மட்டுமா பாக்குறோம்? ரியாலிட்டியா நடக்கக்கூடிய பல்வேறு விஷயம். எல்லா குற்றவாளியும் என்ன சுட்டுடணும் சுட்டுடணும்னா இதுல துப்பாக்கி உங்களுக்கு எதுக்காக கொடுத்து வச்சுக்கிறாங்க? அப்ப என்கவுண்டர்னா என்னன்னே தெரியாம, ஒரு அடையாளமே தெரியாம நாங்க என்கவுண்டர் பண்ணுவோம், அமைச்சர் வந்து என்கவுண்டர் பண்றேன்னு சொல்லிட்டு அறிவிக்கணும்னு சொல்றதும், அவர் வந்து சாஃப்ட் கார்னர்ல வந்து அமைச்சர் பதவி போயிருதுன்றதுக்காக வந்து இவர் வந்து இப்படி கதறாரு அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து, ஆனா சாய் சரணுடைய நடவடிக்கையெல்லாம் பார்த்தா அமைச்சர் பதவி போனதுக்கு அப்புறம் கதறின மாதிரி தான் இருக்கு. ஆஹ் அம்பேத்கர் நாமம் வாழ்க, நரேந்திர மோடி தாரே ஏதோ அதை அது நீட்டா அது ஒரு ராகம் மாதிரி அதை சொல்லி அவர் நாமம் வாழ்க அப்படின்னா சொல்லக்கூடிய சாய் சரண் அவர்கள், உங்களுக்கு ஒரு தனித்தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வாக்களித்து உங்களை தேர்வு செஞ்சாங்க. அந்த மக்களுக்கு உரிய பாதுகாப்பை இந்த இந்த சட்டத்தின் வாயிலாக எப்படி பெறணுன்றதை பேசுங்க. என்கவுண்டர் போடுறது வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு முரணானது. அதாவது ஒரு காவல்துறை பாதுகாப்புக்காக வந்து ஒருத்தனை தா ஒரு குற்றவாளியை தாக்குவதற்கும், திட்டமிட்டு ஒரு குற்றவாளியை கொலை செய்ய வேண்டும் என்பதற்காக கொலை செய்ய, அதுக்கு பேரும் கொலை தான். அப்ப ஒரு ஒருத்த மனிதனாக பிறந்த ஒருத்தவனை சட்ட வாய்ப்பு இல்லாமல், சட்ட ரீதியான தண்டனை இல்லாம வேற எந்த விதத்துல தண்டனை கிடைச்சாலும் அதுக்கு பேர் குற்றம் தான். அப்படிப்பட்ட குற்றத்தை வந்து செய்யுங்க செய்யுங்கன்னு சொல்லிட்டு மதிப்பிற்குரிய சாய் சரவணன் அவர்கள் வந்து தொடர்ந்து பேட்டிகளை தர்றது வந்து ஒரு காமெடியா இருக்கு. அது ரொம்ப உங்களுக்கு வாக்களிச்சு அந்த தொகுதி மக்களையும் அவமதிக்கிற மாதிரி இருக்கு. அதனால வந்து மதிப்பிற்குரிய நண்பர் சாய் சரவணன் அவர்கள் வந்து இதை வந்து மாத்திக்கணும், இது மாதிரியான குணங்களை மாத்திக்கணும். ஆஹ் நீங்க வந்து மற்றபடி அரசாங்கத்தின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் வைக்கிறீங்க. இந்த குற்றச்சாட்டுகளுக்கு அரசாங்கம் பதில் தரணும். அவர் வந்து காழ்ப்புணர்ச்சியில பேசுறாரு என்று சொல்றதை விட ஒரு முன்னாள் அமைச்சராக இருந்தவர் தொடர்ச்சியாக இந்த மாநிலத்துல நடக்கக்கூடிய அவலங்களை வெளில கொண்டு வர்றாரு. அதாவது ஒரு ஒரு எஸ்சி அமைச்சர் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு நியாயமான கோரிக்கை கேட்கிறாரு. அது நல்ல விஷயம். அது ஏன் வந்து ஒரு இவ்வளவு பெரிய பெரும்பான்மை சமூகமாக இருக்கக்கூடிய எஸ்சி சமுதாயத்தை சேர்ந்த ஒருவன் ஏன் வந்து புதுச்சேரி சட்டமன்றத்துல அமைச்சரா இல்லை, ஒரு பெண் அமைச்சர் பாலியல் ரீதியான பிரச்சனை சொன்னாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து ஒரு நியாயமான கருத்து. ஆனா அந்த என்கவுண்டர் கருத்து சொல்றது மதிப்பிற்குரிய சாய் சரவணன் அவர்களே, அது வந்து காமெடியா இருக்கு. சட்டம் ஒழுங்கை வந்து சட்டத்தை கடுமையாக்க கடுமையாக்க தண்டனைகள் குறைந்துவிடும் என்று நினைக்கிறதை விட தண்டனைகள் சாரி குற்றங்கள் வந்து வேறு விதமா மாறும். நீங்க வந்து தண்டனையை கடுமையாக்குனா குற்றம் குறைஞ்சிட குறைஞ்சிரும்னு நினைச்சீங்கன்னா அது தப்பு. வேறு விதமான கடுமையான குற்றங்களை வந்து இந்த மண்ணு சந்திக்க நேரிடும். அதனால வந்து குற்ற தண்டனை வந்து நமக்குன்னு சொல்லிட்டு ஒரு இந்திய அரசியலமைப்பு சட்டம் இருக்கு. அந்த சட்டத்தை மதிச்சு அந்த சட்டம் உருவாக்கி இருக்கக்கூடிய நீதிமன்றம் இருக்கு. அந்த நீதிமன்றம் விசாரணை நடத்தி இவர் குற்றவாளி தான் சொன்னாங்க, நீதிமன்றம் தான் குற்றத்து குற்றவாளிக்கு தண்டனை வழங்கணும் என்றது ஒழிய, நான் வா ஓட்டு போட்டு உடனே தேர்வு பண்ணி நீ மந்திரி ஆயிட்ட, நீ அமைச்சர் ஆயிட்ட, அமைச்சர் ஆயிட்டேன்னா உடனே வந்து எங்க ஐயா நான் பா அது வேற ஈர்த்து ஈர்த்து வந்து இப்ப பிரதமரை வேற அக்யூஸ் ஆகுறீங்க. அவரு அவருடைய அடிப்படையில இங்க வந்து ப பதினெட்டாயிரம் பேரை வந்து இன்னைக்கு நாங்க வந்து என்கவுண்டர் பண்ணிக்கிறோம். அது அது பெருமையா? அது மேய்க்கிறதெல்லாம் எருமை, இதுல என்னடா பெருமைன்ற மாதிரி பதினெட்டாயிரம் பேரை ஏன் சுட்டீங்க? அந்த பதினெட்டாயிரம் பேரை நல்வழிப்படுத்த வேண்டிய கடமை வந்து அரசாங்கத்துக்கு இல்லையா? தப்பானவன் தவறானவனால தவறானவனை திருத்த வேண்டிய அவசியம் வந்து அரசுக்கு இருக்கு. ஏன்னா தவறா எவனுமே பிறக்கிறது கிடையாது. தாய் வயிற்றுல இருந்து பிறக்கும் போது எல்லாம் வந்து நான் வந்து கண்ணோட தான் பிறப்பேன், குற்றவாளியா தான் பிறப்பேன், நான் பிறக்கலாம். இந்த சமூகம் தான் அவனை மாத்துது. அப்ப சமூகம் அதை திருத்தணும். ஆஹ் இது வந்து ஒரு சிலருக்கு வந்து பேசுவதற்கு இது வந்து கேட்கறதுக்கு வந்து இது இதெல்லாம் பேசுறதுக்கு தான் இதுவா இருக்கும். நடைமுறையில வந்து குற்றவாளிகளை சந்திக்கிறவங்களுக்கு இப்படி இருக்குமானா, சட்ட ரீ சட்டத்துக்கு அச்சப்படாதவங்க என்ன வேணாலும் நடவடிக்கை எடுக்கலாம். அவன் கத்தி இருக்கிறான், கத்தியில சாவறான், வெட்டிக்கிறான், குத்திக்கிறான். ஆனா ச நீங்க வந்து ஒரு அரசமைப்பு கட்டமைப்புல இருக்கும்போது அந்த அரச கட்டமைப்பு வந்து ஒரு குற்ற தப்பான சம்பவத்தை வந்து செய்வோம்னு சொல்றது வந்து ஏற்புடையதல்ல. எனவே மதிப்பிற்குரிய முன்னாள் அமைச்சர் சாய் சரவணன் அவர்கள் அந்த மாதிரியான பேச்சை வந்து திருத்திக்கணும்.
மனித உரிமை அமைப்புகளை விமர்சிச்சுட்டு பேசுறதோ, மனித உரிமை அமைப்புகளாக வந்து எல்லாத்துக்கும் வந்து நிற்கிதுன்னு கேட்கறதுலாம் வந்து தவறு. நாளைக்கு நீங்களே பாதிச்சு ரோட்டில் நின்னாலும் உங்களுக்கு பக்கத்தில் நிற்பாங்க. அமைச்சர் பேசும்போது சொல்றாரு, நாளைக்கு சட்டம் வந்து இப்போ என்னன்னா உங்க மேலே கூடனா வழக்கு போடனா போடலான்னு ஒரு சூசகமாக ஒரு விஷயம் சொல்றாரு. சமீபத்தில் ஒரு பத்திரிகையில படித்தேன், மதிப்பிற்குரிய முன்னாள் அமைச்சர் வந்து ஒரு வழக்குல சம்மந்தப்பட்டிருக்கிறாருன்னு சொல்லிட்டு. அப்ப வந்து நீங்க வழக்குல சம்மந்தப்பட்டது நீங்க உண்மையாக அந்த தப்பை செஞ்சீங்கன்னா செய்யலையா, அந்த வழக்குல இருந்தீங்களா இல்லையான்னு தெரியல, இல்லை பத்திரிகை போலியா செய்தி வச்சுதான் நமக்கு தெரியாது. ஆனா அந்த வழக்குல நீங்க வந்து குற்றவாளின்னு சொல்லிட்டு உங்களை வந்து துப்பாக்கி எடுத்து சுற்ற முடியுமா? அது தப்பு. விசாரிச்சு தான் வந்து நல்லவங்க இவர் நீ நல்லவரா கெட்டவரான்றதை பார்க்கணும். இது வந்து உங்களுக்கு உங்களையே உடையாளம் அடையாளம் காட்டி உதாரணம் சொன்னா அமைச்சர் முன்னாள் அமைச்சருக்கு புரியுன்றதுக்காக சொல்றேன். காழ்ப்புணர்வோடு இந்த பதிவேடலை மனித உரிமை மீறலை வந்து மனித உரிமைகளை வந்து புறந்தள்ளி பேசுவது என்பது ஏற்புடையதல்ல. அடக்குமுறைகளை வந்து மக்கள் மத்தியில அதிகாரத்தை வைத்து அரச பயங்கரவாதத்தை திணிக்கணும்னு நினைக்கிறது ஏற்புடையதல்ல. இது ஜனநாயக நாடு, பல்வேறு பண்பாடு மொழி கலாச்சாரங்களை உள்ளடக்கிய மக்கள் கூடி வாழக்கூடிய நாடு. இந்த நாட்டில் அனைவருக்கும் சமமான உரிமையும் சமமான அடையாளமும் சம உரிமையும் இருக்கிறது தான் வந்து நம்ம இந்த நாட்டுக்கு தேவையானது. அதுதான் நம்மளை பாதுகாக்கும். அதனால வந்து அமைச்சர் அவர்கள் இது மாதிரி பேச்செல்லாம் பேசுறதை வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். உங்களுக்கு தனித்தொகுதி மக்கள் வாக்களிச்சு அனுப்புனாங்க, அந்த தனித்தொகுதி மக்களுக்கு நீதிக்காக ஒரு முறை பேசுங்க. அதை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். நன்றி. உங்கள்.